எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து இப்பொழுது திருவாசகத்திற்கு திருவாசகம் முற்றுதல் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாம் பயன்பெறவும், திருவாசகத்தை தனியாக கற்க விழைவோர்களும் பொருள் அறிந்து பொருள் உணர்ந்து இறையர்களுக்கு ஆளாகவும் ஏதுவாக பொருள் உரைத்து வருகிறேன். அந்த வகையில் திருச்சதகம் நூறு பாடல்களுக்கும் தனித்தனியாக விளக்கங்களை பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது திருவெம்பாவை வந்து பார்த்து வருகிறோம். இதில் மூன்று பாடல்களுக்கு தனித்தனியாக பொருள் சொல்லியிருக்கிறேன். இது நான்காவது பாடல். நான்காவது பாடலில் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கிறேன். ஒன்னித்தில நகையாய் ஒல் நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளிமொழியார் எல்லோரும் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்வோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயில் ஏலோர் எம்பாவாய் என்று சொல்லி பாட்டு ஒரு அற்புதமான பாடல். என்ன என்றால், இந்த இளம் பெண்களெல்லாம் திருமணமாகாத கன்னி பெண்களெல்லாம் மார்கழி மாதத்திலே ஒரு நோன்பு இருந்து இறைவனை நோக்கி ஒரு கோரிக்கையோடு ஒரு நோன்பு இருந்து அதிகாலையிலே புலர்வதற்கு முன்பாகவே எழுந்து வீதிகளிலே வந்து கூட்டமாக சேர்ந்து பாடிக்கொண்டு இறைவனுடைய பெயர் புகழ் செல்வங்கள், இறைவனுடைய அட்ட வீரட்ட குணங்கள், அருளக்கூடிய பேரருள் உடைமை, அவர்களுடைய ஆற்றல்கள் எல்லாவற்றையும் வந்து இப்போ அந்த புராண செய்திகள் எல்லாம் வந்து போற்றி பாடல்களாக வந்து பாடி அப்புறம் திருமுறைகளை எல்லாம் வந்து கற்ற அளவு பாடி சென்றனர் என்று கூட சொல்லலாம். இறைவனை வந்து போற்றி பரவி கசிந்து உள்ள முருகி பாடிக்கொண்டு அங்கே போய் ஒரு மடுவிலே வந்து இறுதியாக குளித்தால் அங்கே ஒரு அம்பிகை வடிவிலே ஒரு வடிவத்தை மண்ணிலேயே செய்து வழிபட்டதாகவும் ஒரு குறிப்பு சொல்கிறார்கள். மாறுபட்ட கருத்துக்கள், நமக்கு அது வந்து தேவையில்லை. அங்கே போய் நீராட போகும்போது முதல்ல எட்டு பாடல்கள் என்னென்னா இருபது பாடல்களில் எட்டு பாடல்களில் இப்படி ஒவ்வொரு பெண்கள்லாம் கிளம்பி ஒவ்வொரு இல்லத்துலேயும் வந்து உறங்கக்கூடிய பெண்கள் வந்து சேராத பெண்களை எழுப்புவதாக அப்படியெல்லாம் அமைந்து அவர்களை எள்ளி நகையாடுவதாக, அதே போல் எள்ளி நகையாடும் பொழுதே அவர்களுடைய திண்மையான பக்தி நெறியையும் வெளிப்படுத்தும் வண்ணம் அப்படி அமைந்திருக்கிறது. இதில் என்ன நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இரண்டு பாத்திரங்களாக, அதாவது உறங்கக்கூடிய பெண்களும் உறங்குபவர்களை எழுப்பக்கூடிய பெண்களுமாக பழ அடியார் புத்தடியார்கள் என்று இரண்டு ப வகையான பாத்திரங்களாக இங்கே படைத்து இரண்டிலுமே மணிவாசக பெருமான் தான் இருக்கிறார். அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வந்து போதிக்கிறார். அப்படி ரெண்டு கேரக்டராகவும் ஆகி பெரிய ஞானத்தை நமக்கு போதிக்கிறார். இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பெண்களாக வந்து எழுதி எழுப்பி வந்து இப்பொழுது நான்காவதாக ஒரு இல்லத்திலே ஒரு பெண் வரவில்லை. அவளை வந்து விழித்து எழுப்புகிறார்கள். உள்நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னும் விடியவில்லையோ, நாங்களெல்லாம் விடிந்து எல்லோரும் வந்து இங்கே சேர்ந்து விட்டோம், வீதிவாய் வந்து பாடிக்கொண்டு வருகிறோம், சிலர் வந்து விம்மி விம்மி மெய் மறந்து இறைவனை வந்து கசிந்து உள்ளங்கசிந்து அழுகிறார்கள், நீ இன்னுமே இன்னும் உனக்கு வந்து விடியவே இல்லையா, புல பொழுது புலரவே இல்லையா, அப்படி என்றால் இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறாயே என்று ஒரு பொருளில் வினவுகிறார்கள். அந்த பெண்ணு என்னன்னா பதறி துடித்து உள்ளே இருந்து வண்ண கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ, நல்ல ஒரு அழகிய கிளி போன்ற அப்புறம் மொழியை வந்து இனிமையான மொழி பேசக்கூடிய நம்மை சார்ந்த அத்தனை பெண்களும் வந்து வந்தார்களோ. எதற்கு கிளி மொழியார் என்று வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா, கிளி வந்து சொன்னதையே சொல்லி கொண்டு இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. என்ன கற்றுக் கொடுக்குறோமோ சிவாய நம என்று கற்றுக் கொடுத்தால் சொல்லிக்கொண்டே இருக்கும். இறைவனுடைய புகழையே வந்து பாடிக்கொண்டு இருக்கக்கூடிய இயல்பை உடைய பெண்கள் என்று இதெல்லாம் ஒரே நூலெலாம் பார்க்க முடியாது. நாம வந்து மூலாசிரியர் கருத்துக்களிலிருந்து பிறழாமல் வந்து அப்படி கற்பித்து பேசுவதில் வந்து தவறில்லை. வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோன்னு வந்து அந்த பெண் கேட்குறா. இங்கே நிற்கிறதுல ஒரு பொண்ணு சொல்கிறா, எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொடு என்றால் கொண்டு என்று இடைக்குறைன்னு சொல்லுவாங்க. எண்ணிக்கொண்டு உள்ளவா சொல்லுவோம். நாங்கள் வந்து எல்லோரும் வந்திருக்கிறவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் இருந்தால் எல்லாரையும் எண்ணணும்ல, எண்ணி எத்தனை பேர் வந்திருக்கிறோம்னு நாங்கள் வந்து சொல்லுகிறோம். நாங்கள் என்ற வரையிலையும் அவ்வளவுன்னா அவ்வளவு நேரமும் நீ கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே என்று சொல்லி ஒரு அற்புதமான ஒரு ஒரு அறிவுரை. நீ வந்து கண் அதாவது கண்ணை துயின்று இறைவனை பற்றி சிந்திக்காமல் இந்த பிறவியை கொடுத்துருக்கிறாரு, உறங்குவதற்கென்று ஒரு நேரம் கொடுத்துருக்கிற, அந்த நேரம் வந்து உறங்கி, அதுவும் உறங்க போகும் முன்பு இறைவனையே நினைந்து உறங்கினோம்னா எழும் வரை அந்த இறை சிந்தனையே உள்ளே வந்து ஓடும். எப்படியோ வந்து உறங்குகிற நேரத்தை விட்டுட்டு விழித்திருக்கிற நேரமெல்லாம் இறைவனை வந்து களவுப்படாத காலமாக அதை வைத்து கொள்ள வேண்டும். இறைவை சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். இறை சிந்தனையை வந்து மையமாக வைத்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அதான் சொல்கிறாரு. நாங்கள் வந்து எண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ அது வரையிலும் கண்ணை இன்னும் மேலும் வந்து உறங்கி அவமே காலத்தை போக்காதே. உன்னுடைய காலத்தை, என்ன காலம் கிடைக்காத காலம், அது இறைவன் கொடுக்க இறைவனால் கொடுக்கப்பட்ட நன்கொடை, அதை வந்து வீணடித்து விடாதே. உன் காலமும் வீணாகும், எங்கள் காலமும் வீணாகும் அப்படின்னு சொல்லி நன்றாக வந்து இது பண்ணியிருக்கா. இதில் பார்த்தீங்கன்னா, ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே என்று சொல்லி திருத்தோணோக்கமாக பதிமூன்றாவது பாடலில் இவரே சொல்லியிருக்கார். ஏழை தொழும்பனேன், ரொம்ப வந்து எளிய ஒரு அடிமை, எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் வீணாக்கி விட்டனே பரம்பரனை பணியாதே என்று சொல்கிறார்ல, அந்த கருத்தை தான் இங்கே வந்து உள்ளே வைக்கிறாரு. இங்கே அதே போல் அப்பர் பெருமானும் நாவுக்கரசர் பெருமானும் வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி களவுபடாததொரு காலம் காண்பான் கடைக்கணிக்கின்றேன். களவுபடாத ஒரு காலம்னா உன்னை காணக்கூடிய நேரம்தான் வந்து களவுபடாத காலம், உன்னை பற்றி சிந்திக்கக்கூடிய காலம்தான்.
களவுப்படாத காலம், உன் பணியை செய்யக்கூடிய காலம்தான் எனக்கு இந்த உடலை கொடுத்தீர்கள், அதுதான் களவுப்படாத காலம். அதை வந்து நான் காண வேண்டும். எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையை நான் களவுப்பட விட்டு விடக்கூடாது. உன்னோடு இயைந்து உன்னையே அனுபவிக்க வேண்டும். என்னுடைய காலத்தை களவுப்படாமல். கால எல்லையெல்லாம் காலமெல்லாம் வந்து ஒரு கற்பனா சக்தி போல தான் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது தான் நாம் தான் வகுத்துக் கொள்கிறோம். இறைவன் வந்து ஒரு வாழ்க்கை கொடுத்தார்ல, ஒரு இது ஒரு கால க கட்ட அளவுக்கு, அதை வந்து களவு போகாமல் வந்து காத்து நம்ம இறை சிந்தனையிலே இருக்க வேண்டும் என்ற ஒரு பொருள். போற்றாமல் ஆற்றனால் போக்கினேனே என்று திருப்புள்ளூருக்கு வேலூரில் மிகவும் வருந்திருக்கிறார். இறைவனை கொடுத்த வாழ்க்கையை அவரை வந்து போற்றாமல் எவ்வளவோ காலத்தை நான் வந்து கழித்து விட்டேன். நமக்காக தான் கொடுக்குறார். நம்ம எவ்வளோ பேர் அப்படி வீணடித்திருக்கிறோம், இன்னும் வீணடித்து கொண்டும் இருக்கிறோம்ல. இதெல்லாம் கேட்டுட்டு அதோட மறந்து போய் போகிறதும் இருக்கு இல்லையா? இன்று நாளை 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 இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமேன். யார் சொல்கிறாரு? ஞானசம்பந்த பெருமான் திருக்கோடிக்காவில் சொல்கிறார். அழியக்கூடிய வாழ்க்கை இன்றைக்கு வந்து நல்லது, நாளைக்கு நல்லது, இறைவனை வழிபட்டுக்கணும்னு இந்த வாழ்க்கையை வந்து வீணடித்து விடாதே என்று இங்கே சொல்கிறார். நீ நாளும் ந நன்னெஞ்சே நினை கண்டாய், ஆறறிவார் சாணாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டும் பெருமார்க்கே பூணாலும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப நானாலும் நவீன்றேத்த பெறலாமே நல்வினையே என்று சொல்லி ரெண்டாவது திருமுறை நான்காவது நாற்பத்தோராவது பதிகம் மூன்றாவது பாடலில் அங்கே சாய்க்காட்டில் பாடியிருக்கார். நீ நாளும் நெஞ்சுக்கு அறிவுறுத்துறாரு, நீ நன்னெஞ்சு நினை கண்டாய் ஆறறிவார் சாணாலும் வாழ்நாளும். நாளைக்கு அடுத்த நிமிடத்தில் அடுத்த மணி நேரத்தில் வந்து இறப்பு வந்து என்ன செஞ்சிருவா, வீணா போயிடும் இல்லையா, காலத்தை களவு போக விடலாமா? ஆறறிவார் சாணாலும் வானாலும் சாய்க்காட்டு என் பெருமார்க்கே, சாய்க்காட்டில் இருக்கக்கூடிய என் பெருமானுக்கே பூனாலும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப. இறைவனுடைய புகழ் எங்கே வந்து பாடப்படுகிறதோ அதே வந்து கேட்கணும். நானாலும் நவீன்றேத்த இறைவனுடைய பெருமைகளையே வந்து எப்பொழுதுமே பேசி கொண்டிருக்க வேண்டிய திருநாமத்தை வந்து இப்போ இப்படி செய்து கொண்டிருந்தால் பெறலாமே நல்வினையே என்று சொல்லி காலத்தை களவு போக விடக்கூடாதுங்கிறார். அதே போல் நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரணாமம் கேளாயினம் கிளகிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்குபவன் கோளில் எம்பெருமான் என்று திருக்கோளில் சொல்கிறார். அதுபோல் காலத்தை நாம் வந்து களவு போக விடக்கூடாது. நான் இங்கே என்றோன்னு சொல்லிடுறா, சொன்னோடனே இன்னொரு பெண்ணு என்ன சொல்கிறா, நாங்கள் என்ற அளவுக்கு நீ வந்து உன்னை எங்கள் க க காலத்தை வந்து போக்கிடாத, உன் காலத்தையும் வந்து போக்கிடாத, கண்ணை துயின்று அவ இன்னும் கொஞ்சம் எண்ணுறதுக்கு நாழியாகணும், இன்னும் கொஞ்சம் தூங்கலாம்லாம் நினைக்காத, நீ வந்து நாங்கள் என்ற வரையிலும் வந்து நாங்களும் காலத்தை கழிக்க தயாரில்லைன்னு பின்னாலேயும் சொல்லுவாங்க. கண்ணை துயின்று அவமேன்னா பயனின்றி, அவமேனா வீணாக வீணாக்கிடாத, காலத்தை போக்காது.
யார் அவர்? இன்னொரு பெண்ணு சொல்கிறா, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணிக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக. நாங்கள் வந்து என்னெல்லாம் முடியாதுன்னு இன்னொரு பொண்ணு சொல்கிறா. ஒரு பொண்ணு நாங்கள் என்றோம் நீ காலத்தை வீணடிச்சிடாதுங்கிறா. இன்னொரு பொண்ணு சொல்கிறா முடியாது, விண்ணுக்கு ஒரு மருந்தைன்னா தேவர்களுக்கெல்லாம் அமுதம் போல்வனாக அமுதமாக இருக்கக்கூடியவனை விண்ணுக்கும் ஒரு மருந்தை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கும் வந்து எம்பிரான் எனக்கு அமுதம் ஆவானும் தம்பிரான் தழலேந்து கையானும் என்று சொல்லி ஞானசம்பந்தர் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை வேதங்களால் நமசிவாயச சிவதராயச என்று அடையாளம் காட்டப்பட்ட ஒரே கடவுள் வந்து யஜுர்வேதத்தில் நடுவில் சிவபெருமான் தானே. அதில் வந்து நமசிவாயச சிவதராயசங்கிறதுல சிவ என்பது மாணிக்கம் போல் இல்லை கரு போல் வந்து நடுவில் வைத்து காக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வந்து ஒரு வேத விழுப்பொருள் இல்லையாவன் பெருமான், அடையாளம் காட்டக்கூடிய ஒரே பெருமான் ஏக இறை சிவன் இல்லையா. கண்ணுக்கு இனியானை நம்பொருட்டு அவர் வந்து திருவுருவம்லாம் எடுத்துக்கொண்டு காட்சி அளிக்கிறார் இல்லையா. அப்படிப்பட்ட கண்ணுக்கு கருத்துக்கும் இனியான் அப்படிப்பட்ட பெருமானை பாடி கசிந்து உள்ளம், பாடி அவருடைய புகழ்களை எல்லாம் பாடி கசிந்து உள்ளம் உள்ள நெக்கு நெக்குருக நெக்கு நின்று உருக, நெக்கு நெக்கு நினைவர் நெஞ்சுள்ளே புக்கு நிற்கும் பன்னார் சடை புண்ணியன் என்று சொல்லி அப்பர் பாடுவார். உள் நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி துஞ்சிலும் துஞ்சல் இல்லாத போதும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள் தோறும்னு சொல்கிறாருல, அதுதான் சொல்கிறா. உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம். நாங்கள் வந்து உள்நெக்கு உருக நாங்கள் வந்து இறைவனை வந்து வழிபடணும், இறைவனை போற்றணும், போற்றி பரவணும். நாங்கள் எண்ணி வந்து இந்த பெண்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் எண்ணி எங்கள் காலத்தை நான் வீணாடிக்க த தயாரில்லைன்னு இன்னொரு பெண் சொல்கிறா. நீயே வந்து எண்ணிக்கோ, நீ வெளியில் வா, எத்தனை பேர் இருக்கோம், நாற்பத்தி மூணு பேர் இருக்கமான்னு பாரு. இதில் வந்து இல்லை ஒரு ஒம்பது பேர் வரலன்னு சொன்னால் நீ போய் திரும்ப தூங்கு போ, காலத்தை வந்து வீணடிச்சுக்கோ ஐயா அப்படி சொல்வது போல். உள்நெக்கு உருக நின்று உருக யாமாட்டோம். நாங்கள் வந்து எண்ண மாட்டோம். முதல்ல ஒரு பொண்ணு வந்து எண்ணி சொல்கிறோன்னு சொல்கிறாள்ல, நீங்கள் வந்து காலத்தை வந்து களவு போக விடாதடி, நாங்கள் எண்ணி சொல்கிறோன்னு சொல்கிறாள். இன்னொரு பொண்ணு அது முடியாது, நாங்கள் வந்து விண்ணுக்கு ஒரு மருந்து வேத விழுப்பொருளை நாங்கள் வந்து கண்ணுக்கினியானே பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு உருக நெக்குருக நாங்கள் வந்து வழிபடணும். நாங்கள் வந்து இவ்வளவு எண்ணிக்கிட்டு எத்தனை பேர் வந்திருக்கான்னு சொல்லி காலத்தை போக்க தயாரில்லை. நீயே வா, நீயே வந்து எண்ணி பாரு. எண்ணி பார்த்து அதில் குறைவாக இருந்தார்கள்னா நம்மோடு கூட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னிமார்கள் வந்து வழிபடக்கூடிய பெண்கள் குறைவாக இருக்கிறோம்னா நீ போய் தூங்கு, என்று சொல்லி எண்ணி குறையில் துயில் ஏலோர் எம்பாவாய். ஏலோர் எம்பாவாய் என்பது அசை சொல்ல அதற்கு பொருள் இல்லை. அங்கே பாவையை வைத்து வழிபடுவதால் அப்படி, ஏன்னா பாவைங்கிறது திருப்பாவை இருக்குது, வேறு சமண மதத்தில் கூட பாவை பாடல்கள் இருக்குது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதனால் இங்கே பொறுத்தவரையிலும் இங்கே அசை சொல்லிலிருந்து தான் அருள்மிகு வடிவேல் முதலியார் ஐயா அவர்கள் வந்து இங்கே சொல்லியிருக்கிறார்கள். ஒரு அற்புதமான வந்து ஒரு பாட்டு. இந்த ஒல்னித்து இளநகைன்னா சிவபெருமானை ஏக இறை என்ற ஒரு பெருமிதத்தால் ஒரு புன்சிரிப்பு சிரிக்கக்கூடியவர், அது ஒரு பெருமிதம் என்றே வந்து சொல்கிறாங்க. அந்த புன்முறுவல் தான் அந்த இளநகைன்னு சொன்னால் புன்முறுவல் பூக்கிறது. ஏன்னா தி சிவபெருமானுக்கு நான் அடியான் என்று சொல்லி ஒரு பெருமை இருக்கு இல்லையா, அந்த பெருமை வந்ததுன்னா யாராவது வழிபாட்டுக்காரங்க வந்தாங்கன்னா அப்படியே புன்முறுவல் பூத்தல் என்று அப்படி வந்து ஒரு பொருள். ஒரு அற்புதமான ஒரு பாடல். அதனால் காலத்தை நாம் எப்படியும் வந்து கழிக்கக்கூடாது. இந்த பெண்கள் இந்த விரதம் இருந்து அங்கே இறைவனை வழிபடுவது மார்கழி அதிகாலையிலன்னா இறைவன் மீது ஒரு தனித்த ஏக இறை சிவமே என்று உணர்ந்து இறைவன் மீது அளவுபடாத அன்புடைய ஒருவனை தங்களுக்கு கணவனாக வர வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை வைத்து இப்படிப்பட்ட ஒரு விரதத்தை, இப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை அவர்கள் இயற்றுகிறார்கள் என்பதுதான் ஒன்பதாவது பாட்டிலையும் பன்னி பத்தொம்போதாவது பாட்டிலையும் அது வந்து விளக்கமாக வரும். எட்டு பாடல்கள் வரை பெண்களை எல்லாம் இப்படியே வந்து ஒருவரை ஒருவர் பழடியார் புத்தடியார்கள் எல்லாம் இப்படி வந்து கேலி பேசி, அவர்களுடைய கேலி பேசும்பொழுதே எந்த பெண் கேலி பேசப்படுகிறாரோ அவளுடைய பக்தி நெறியோட திண்மையும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். அதையும் நான் வந்து கவனிக்க வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.